Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode 446 subscribers real life ghost experience தாங்க வந்து பார்க்க போகிறோம். நிறைய மனிதர்கள் மூட நம்பிக்கையினால் அடிமையாக இருக்காங்க. மூட நம்பிக்கை அப்படின்றது ரொம்பவும் கொடூரமான ஒரு விஷயம். அதனால அவங்களுடைய லைஃப் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட அவங்களால யூகிக்கவே முடியாதுங்க. இன்ஃபேக்ட் மூட நம்பிக்கையினால் பாதிக்கப்பட்டாங்க கூட பரவாயில்ல, ஆனால் மூட நம்பிக்கையோடு சேர்ந்து அமானுஷத்தினாலையும் பாதிக்கப்பட்டால் அப்போது அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வில் அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தாங்க காத்துக்கிட்டு இருக்கு. வெல், இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு நிகழ்வை நம்மளுக்கு Kerala-லிருந்து ரேஷ்மா அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவங்களுக்கு 22 வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. சரி, கதையுடைய ஸ்டார்டிலேருந்தே வர ஆரம்பிப்போமே. ரேஷ்மா வந்து பார்த்தீங்கன்னா Kerala-வை சேர்ந்தவங்க தான். Kerala-வில் எந்த பகுதி அப்படின்னு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் Kerala அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அவங்களுடைய குடும்பத்தில் எத்தனை பேருக்கு வந்து கேட்டிங்கன்னா, ரேஷ்மா வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே மகள் தான். ஸோ அவங்க அப்பா அம்மா ரேஷ்மா 3 பேரும் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து Kerala-வில் தான் வந்து படித்து வளர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படித்து முடித்ததுக்கப்புறம் வேலைக்கும் போகிறாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் தான் வந்து போயிட்டு வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. ஒரு டீசெண்டான ஒரு சம்பளமும் வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய லைஃப் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு, ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ஸோ இவங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் இவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் இவங்களுடைய லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய திருப்பமே உண்டாக போகுது அப்படின்னு சொல்லி அப்போ அவங்களுக்கு தெரியல. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ஆஃபீஸில் வந்து ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. பார்ட்டியில் போய் கலந்துக்கிறாங்க. ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஃபோர்ஸ் பண்ணதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பார்ட்டியில் ட்ரிங்க் பண்ணிடுறாங்க. ட்ரிங்க் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து இந்த குடிப்பழக்கம் கிடையாது, யாரும் குடிக்காதீங்க, இது it's safe, ஏன்னா குடிக்காமல் இருக்கிறது தான் நம்மளுடைய சிஸ்டமுக்கும் நல்லது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ட்ரிங்க் பண்ணிடுறாங்க. ட்ரிங்க் பண்ணிவிட்டு ரொம்ப அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்ட்டிலேருந்து ரொம்ப சீக்கிரமாகவே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு தலைவலி. அப்பா அம்மா கண்டுபிடிக்கல இவங்க குடிச்சிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கல, ஏன்னா தெளிவாக தான் வராங்க. இவங்க குடிச்சது நம்ம கொஞ்சம் தான், ஆனால் அதோடைய எஃபெக்ட் இருக்குது தெரியுமா, இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இவங்களால இவங்களுடைய உடல்நிலையை வந்து சரிப்படுத்தவே முடியல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்த நாளே வந்து குடிச்சிட்டதை விட குடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்குது தெரியுமா, அந்த ஃபீலிங்கே இவங்களை வந்து ரொம்ப பாதிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால இவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு ஃபீவர் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஸோ ஃபீவர் வந்து கண்டினியூஸாக ஒரு வாரம் குறையாமல் அப்படியே இருக்குங்க. பயங்கர லாஸ் ஆஃப் அப்பிடைட், அதாவது சாப்பிட முடியாமல் ஆகிடுது. ஆஃபீஸ் போகலை, ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுடுறாங்க, ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுது. சரி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அவங்களும் வந்து செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு டைஃபாய்டு இருக்குங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரேஷ்மா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி டைஃபாய்டு இருக்குது, டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மா வந்து ரேஷ்மாவை செம திட்டு திட்டுறாங்க. என்ன இது, ஏன் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எதுக்காக நீ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போன, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கக்கூடாதுல, நம்ம பார்க்குற அந்த பாபா அந்த சாமியார்னு சொல்லலாம் இல்லையா, ஸோ அவர் இருக்கார் இல்லையா, அவரை தானே போய் ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்றாங்க. இவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்கன்னும் போது அப்போ தான் அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க, நம்ம ஃபேமிலிக்குன்னே ஒரு சாமியார் ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்கிறபடி தான் நம்ம வந்து கேட்கணும், உன்னுடைய உடம்புக்குள்ளே ஏதோ இருக்குதுன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன், அதனால தான் நீ ரொம்ப வியர்டாக வந்து பிஹேவ் பண்ணுற, அன்னைக்கும் கூட நீ வந்து ஒரு மாதிரி மயக்க நிலையில் தள்ளாடி தள்ளாடி வந்த, இதுவும் கூட ஏதோ ஒரு அமானுஷத்தோட வேலை தான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. இவங்களுக்கு தானே தெரியும் இவங்க சரக்கு அடிச்சது. இவங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து டைஃபாய்டு தான், நான் அந்த டேப்லெட் சாப்பிட்டாலே சரியாயிடுவேன் அப்படின்னு எவ்வளவோ வந்து போராடுறாங்க. ஆனால் அவங்க அம்மா வந்து கேட்காம உடனடியாக நீ அந்த சாமியாருக்கூட வரணும், அதாவது சாமியார்கிட்ட போய் பார்க்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி அவங்க அம்மாவும் அப்பாவும் ரேஷ்மாவை அந்த ஒரு சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ரொம்ப வீக்காக இருக்காங்க ரேஷ்மா. இருந்தாலும் அவங்க அம்மா அப்பா தொல்லை தாங்க முடியாமல் அந்த ஒரு சாமியாரை போய் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. ஸோ அவருடைய வீட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. வீட்டுக்குள்ளே என்டர் ஆன உடனே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கர பேட் வைப் வந்து வருதுங்க. ஏன்னா அவருடைய வீடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்திரவாதியுடைய குகா மாதிரி தான் இருக்குது. ஸோ நார்மலாக வந்து சாமியாருங்களாம் என்ன சாமி ஃபோட்டோ எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் வந்து ஒரு சாமி ஃபோட்டோ கூட இல்லை அப்படின்றத வந்து இவங்க நோட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அப்பா அம்மா ரொம்பவும் பயங்கரமாக அந்த ஒரு சாமியாரை வந்து நம்புகிறாங்க. ஸோ அவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபைனலாக அவர் வந்து அவருடைய ரூமுக்கு வந்துடுறாருன்னு சொல்லிட்டு அவங்க அசிஸ்டன்ட் வந்து சொல்கிறாங்க. ஸோ இவங்க அம்மா அப்பா அதுக்கப்புறம் ரேஷ்மா 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமியார் உட்காந்துக்கிட்டு இருக்க ஒரு ரூமுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. ரூமுக்குள்ளே என்டர் ஆன உடனே ரூமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர இருட்டாக இருக்குது. அங்கங்கே வந்து கேண்டில்ஸ் வந்து வச்சுருக்காங்க. சாமியார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வட்டமாக ஒரு கோலம் மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு நடுவில் வந்து உட்காந்துருக்காரு. அவருக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 2-3 மண்டை ஓடுகள், அதாவது மனித மண்டை ஓடுகளை வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேண்டில்ஸ் எல்லாம் லைட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது, ஆஹா இவர் வந்து ஏதோ ஒரு கோளாறான ஆள் அப்படின்னு சொல்லி ரேஷ்மா கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் வேற வழியே கிடையாது. அவங்க அம்மாவும் அப்பாவும் ஃபோர்ஸ் பண்ண ஒரு காரணத்தினால இவங்க வந்து சாமியார் முன்னாடி போய் உட்கார்றாங்க.
உட்கார்ந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர்கிட்ட வந்து சாம்பல் இருந்ததுங்க. அந்த சாம்பல் எப்படின்னா, இந்த சுடுகாட்டில் வந்து பிணமெல்லாம் எரிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து சாம்பல் ஆவாங்க இல்லையா, அந்த ஒரு சாம்பலை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்காருங்க. ஸோ அந்த சாம்பலை எடுத்து பட்டுன்னு ரேஷ்மாவோட மூஞ்சி மேலே அடிக்கிறாருங்க. மூஞ்சி மேலே அடித்த உடனே அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஒரு மாதிரி பயங்கரமாக வியர்டாக ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஆயில் இருந்திருக்கு. அந்த ஆயில் வந்து பிளாக் கலரில் இருந்திருக்கு. அந்த ஆயிலை எடுத்து ரேஷ்மாவோட தலையில் தேய்ச்சி விட்றாரு. உனக்கு எல்லாமே சரியாயிடும், இதுக்கப்புறம் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, உனக்கு என்ன ஆயிருக்குன்றது எனக்கு நல்லா தெரியும், நீ வேணா இந்த ஒரு பாலை குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி ஒரு பாலை கொடுக்குறாருங்க. ரேஷ்மாவுக்கு அந்த பாலை குடிக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. ஆனால் அவங்க அப்பாவும் அம்மாவும் ஃபோர்ஸ் பண்ண ஒரு காரணத்தினால ரேஷ்மா அந்த ஒரு பாலை வந்து குடிக்கிறாங்க. குடித்த உடனே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப வியர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது இவங்களுடைய உடம்புக்குள்ளே ஏதோ ஊசி குத்துற மாதிரியெல்லாம் ஃபீல் வருது. இவங்க வந்து சரி இந்த இடத்துல இருந்து எப்படியாவது தப்பிச்சா போதும், இந்த பாலை குடிச்சா விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி அந்த பாலை குடிச்சிடுறாங்க. குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நார்மலான ஒரு ஃபுட்டு சாப்பிட்டு மாத்திரை சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்ச ரேஷ்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கே காத்துக்கிட்டு இருந்தது. வீட்டில் இருந்த மாத்திரை, அதாவது டாக்டர் கிட்ட போய் வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த ஒரு மாத்திரையை தூக்கி அவங்க அம்மா குப்பை தொட்டியில் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாத்திரை எதுவும் தேவையில்லை, அதான் சாமியார் கொடுத்தாருல அந்த பாலை குடிச்சிருக்க. அதுக்கப்புறம் அவர் வந்து பால் அதே மாதிரி வந்து கொடுத்து விட்டுருக்காரு. அதை வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி உனக்கு கொடுக்க சொல்லியிருக்காரு. இது குடித்தாலே போதும் நீ சரியாயிடுவே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எல்லா விஷயமுமே ரேஷ்மாவுக்கு வந்து பிடிக்கல. இருந்தாலும் அவங்களால எதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். ரொம்பவும் டயர்ட் ஆயிடுறாங்க. சரி நான் போய் படுத்து கொஞ்ச நேரம் தூங்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு லைட்டாக ஒரு 2 இட்லி சாப்பிட்டு போய் படுக்கிறாங்க. படுத்து நல்லா தூங்குறாங்க. தூங்குனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புதுசாக ஒரு ஆபத்து காத்துக்கிட்டு இருந்தது. தூங்குனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனவு வருதுங்க. கனவுல ரேஷ்மா வந்து ஒரு சுடுகாட்டு ஒரு சமாதி இருக்கும் இல்லையா, சமாதி மேலே வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு யார் வராருன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அந்த சாமியார் தாங்க வரான். சாமியார் வந்து ரேஷ்மாவுடைய தலைமுடியை பிடிச்சி அப்படியே இழுக்கிறான், தூக்குறான். தூக்கிட்டு கையில் வந்து ஒரு கோடாலி மாதிரி வச்சிருக்கான். அந்த கோடாலியில் தலைமுடியை வந்து கட் பண்ணுறாங்க. கட் பண்ண உடனே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு வலி. அந்த வலியிலேயே இவங்க வந்து தூக்கத்திலேருந்து அப்படி எழுந்து உட்காந்துக்கிறாங்க. எழுந்து உட்கார்ந்த உடனே இது வந்து கனவு தானே, கனவுல தானே நடந்திருக்கணும். ஆனால் சாமியார் எப்படி முடியை பிடிச்சி தூக்கும் போது எந்தெந்த இடத்துலலாம் வலிச்சுதோ அந்த இடமெல்லாம் ரேஷ்மாவுக்கு பயங்கரமாக வலிக்குதுங்க. ஸோ இவங்களால இந்த விஷயத்தை புரிஞ்சிக்கவே முடியல. அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் சொன்னாலும் அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி தெரியாமல் இந்த ஒரு மேட்டரை சொல்லாமலே விட்டுடுறாங்க. டே 1 இப்படி முடியுது. அடுத்த நாள் திரும்பியும் காலையில் ஆரம்பிக்குது. அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா சாமியார் கிட்டேருந்து அந்த ஒரு பால் வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா, அதை வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி இவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. இவங்களும் அந்த பாலை குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டும் இவங்க வந்து தூங்குறதுக்காக போகிறாங்க. ரெண்டாவது நாள் இவங்க திரும்ப படுத்து தூங்கும்போது இன்னொரு கனவு வருது. அந்த கனவுல திரும்பவும் இவங்க சுடுகாட்டு மேலே இருக்கிற சமாதியில் வந்து படுத்திருக்காங்க.
அந்த சாமியார் திரும்பவும் வரான். இப்போ கையில் ஒரு மிகப்பெரிய மண்டை ஓடை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த மண்டை ஓடுனாலேயே ரேஷ்மாவுடைய கால் எலும்பை வந்து அடித்து உடைக்கிறாங்க. உடைச்சதுக்கப்புறம் ரேஷ்மாவுடைய காலை வெட்டி எடுக்கிறான். அதுக்கப்புறம் ரேஷ்மாவுடைய கையை வெட்டி அடிக்கிறான். ஸோ இந்த மாதிரி ஒரு கனவை பார்த்த உடனே பதறி போன ரேஷ்மா அப்படியே எழுந்து உட்கார்றாங்க. எழுந்து உட்கார்ந்த உடனே அவங்களுக்கு ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுடைய கை எல்லாமே பயங்கரமாக வலிக்குது, காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. அவங்களால அவங்களுடைய காலை நகர்த்தவே முடியல. இன்ஃபேக்ட் கனவுல வந்து அவங்களுடைய எலும்பை உடைச்சான் இல்லையா அந்த சாமியார், அந்த இடத்துல எக்ஸாக்டாக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு பெயின். இவங்களால அவங்களுடைய காலை நகர்த்தவே முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு பெயின். இந்த ஒரு விஷயத்தை எப்படியாவது அம்மா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேஷ்மா என்ன பண்றாங்க அப்படின்னா வெளியே நொண்டி நொண்டி நடந்து போறாங்க. இவங்க நடந்து வரதை பார்த்த உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏய் என்னாச்சு, ஏன் இப்படி நொண்டி நொண்டி நடந்து வர அப்படின்னதுக்கப்புறம் ரேஷ்மா இவங்க எந்த மாதிரி கனவுகள் எல்லாம் கண்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. ஸோ அவங்க அம்மா எல்லாத்தையும் சைலண்டாக கேட்டுட்டு, சரி கனவு தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கம்முன்னு போய் படுத்துக்கோ, எல்லாம் சரியாயிடும், இந்த பாலை குடி அப்படின்றாங்க. என்னடா இது திரும்பவும் பாலை குடின்றாங்களே அப்படின்னு சொல்லி திரும்பவும் இவங்க பாலை குடிச்சிட்டு கம்முன்னு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு அப்படியே ரொம்ப வழியில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெட்ரூமுடைய கதவு இருக்கும் இல்லையா, கதவுடைய வாசல்ல அப்படியே சாஞ்சி நின்றுக்கிட்டு இருக்காங்க. வெளியில அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கிட்ட பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்றத ரேஷ்மா ஒட்டு கேட்குறாங்க. அதாவது கதவுல தானே சாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா சொல்றாங்க, பார்த்தீங்களா இந்த சாமியாருக்கு எவ்வளோ ஒரு மகிமை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பவர் இருக்கு, நம்மளுடைய பொண்ணை வந்து அப்படியே க்யூர் பண்ணிக்கிட்டே இருக்காரு, வெறும் ஒரு பாலை கொடுக்குறாரு, ஆனால் நம்மளுடைய பொண்ணு க்யூர் ஆகிட்டே இருக்கா அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் கேட்கும்போது அப்போ தான் அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நம்ம பொண்ணுக்கு கை வலிக்குதுன்றா, கால் வலிக்குதுன்றா, தலை வலிக்குதுன்றா, எல்லா இடத்துலையும் அடிபட்டிருக்கு அப்படின்றா, இது எல்லாம் என்ன சொல்லுது, அந்த அமானுஷம் நம்மளுடைய பொண்ணுக்குடைய உடம்புக்குள்ளே இருக்கு இல்லையா, அந்த ஒரு அமானுஷத்தை தான் சாமியார் பயங்கரமாக தாக்குறாரு. ஸோ இந்த வலி தாங்க முடியாமல் அந்த அமானுஷம் ஓடிட்டும் பாரு அப்படின்றாங்க. இந்த கேட்ட உடனே ரேஷ்மாவுக்கு சரியான ஒரு கோபம். அவங்கனால அவங்களுடைய கோபத்தை அடக்கவே முடியல. வெளியே போய் அவங்க அம்மாவை சரமாரியாக திட்டுறாங்க, பயங்கரமாக திட்டுறாங்க. ஏமா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காமா, எனக்கு இந்த மாதிரிலாம் வலிக்குது, எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு சொல்கிறேன், நீ என்னமோ அமானுஷம் க்யூர் ஆகுது, இதாகுது அதாகுதுன்னு சொல்கிறே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓங்கி பலான்னு ஒரு அறை விட்டு, உனக்கு என்ன தெரியும் அந்த சாமியாருடைய மகிமை, அவர் எவ்வளோ பவர்ஃபுல்னு சொல்லி எனக்கு தானே தெரியும், முதல்ல உள்ளே போ அப்படின்றாங்க. வேற வழியே இல்லாமல் ரேஷ்மா வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டும் இப்படியே முடியுது. ஸோ அடுத்த நாள் மூணாவது நாள் வருதுங்க. மூணாவது நாள் ரொம்ப பயத்தோடு இருக்காங்க. இப்போது அவங்களால சரியாக சாப்பிட கூட முடியாத ஒரு நிலைமை. ஸோ கம்ப்ளீட்டாக அவங்க வந்து அவங்களுக்கு உடம்புல எனர்ஜியே கிடையாது, அப்படியே படுத்த படுக்கை ஆகிற ஒரு ஸ்டேஜில் வந்து ரேஷ்மா இருக்காங்க. பெட்டில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. மூணாவது நாள் அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கனவு வருது. என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி இவங்க அந்த சுடுகாட்டு மேலே இருக்கிற சமாதியில், அந்த சமாதியில் வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சாமியார் வந்து நடந்து வரான். கனவுல இவங்க பார்த்த விஷயம் என்னன்னா, இவங்களுடைய கைகளும் கால்களும் வெட்டப்பட்டிருக்கு இல்லையா, ஸோ இவங்களால எழுந்து போக முடியாது. இப்போ அந்த சாமியார் அந்த மண்டவோட வச்சு இவங்களுடைய தலையிலே அடிக்கிறாங்க. அடித்து இவங்களை கொன்னுட்டு இவங்களுடைய கழுத்தை வெட்டி எடுக்கிறான். வெட்டி எடுத்துட்டு அந்த ஒரு கழுத்தை வந்து பார்த்திங்கன்னா தூக்கி நெருப்பில் வந்து போடுறாங்க. நெருப்பில் போட்டு அதுக்கப்புறம் அந்த முகமெல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சதுக்கப்புறம் அந்த இது மண்டையோடு இருக்கும் இல்லையா, அந்த ஒரு மண்டையோட எடுத்துக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா அவனுடைய வீட்டுக்கு வந்து போகிறான். இந்த ஒரு கனவை பார்த்த உடனே பதறி போய் எழுந்துக்கிறாங்க. எழுந்த உடனே இவங்க பார்த்த விஷயத்தை இவங்களால நம்பவே முடியலங்க. ஏன்னா இவங்களுடைய முகமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கீறல்கள் விழுந்திருக்கு. கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெட்டு காயம் மாதிரி இருக்குது. ஆனால் ரத்தம் எதுவும் வரல, காயம் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்த உடனே ரொம்ப பதறி போய் கண்ணாடி முன்னாடி தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. பார்த்து இது பார்த்து பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் பட்டுன்னு பின்னாடி யாரோ நிற்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குங்க. யாரா நிற்கிறதுன்னு பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த இடத்துல ஏதோ ஒரு உருவம் நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு வந்து தெரியுது. ஸோ இது வந்து ஹாலுசினேஷன்ஸா இல்லை உண்மையிலேயே ஒரு உருவம் இருக்கா அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு தெரியல. ஆனால் கருப்பாக ஒரு உருவம் மட்டும் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு உருவம் இவங்களுடைய கழுத்தை பிடிக்குது. கழுத்தை பிடிச்சிட்டு இவங்களுடைய உடம்புக்குள்ளே வர்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றத இவங்க லிட்ரலாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுடைய will power வந்து ரொம்ப ஜாஸ்தி. ரேஷ்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன இருந்தாலும் சரி என்னுடைய உடம்புக்குள்ளே நீ வர்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் இவங்க ஸ்ட்ராங்காக நம்பிக்கிட்டே இருக்காங்க. ஃபைனலாக கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் இந்த மாதிரி வந்து போராடி இருக்காங்க. அவங்க என்னதான் உடம்பு ரொம்ப வீக்காக இருந்தாலும் அந்த ஒரு அமானுஷத்துக்கிட்ட கிட்டத்தட்ட 20 நிமிஷம் போராடி இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அமானுஷம் அப்படியே வந்து கிளம்பி போயிடுது. டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 6 மணி ஆகுதுங்க. காலையில் 6 மணி ஆச்சுன்னா இவங்களுக்கு நடக்கிற எல்லா அமானுஷமான நிகழ்வுகளும் அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. அதே ஈவினிங் 6 o'clock ஆச்சுன்னா கண்டிப்பாக அந்த அமானுஷமான நிகழ்வுகள் எல்லாம் திரும்பவும் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா திரும்பவும் இன்னைக்கு சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போகணும். ஸோ சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் எல்லா மேட்டரையும் வந்து சொல்கிறாங்க. சாமியார் வந்து சொல்கிறாரு, கண்டிப்பாக அந்த அமானுஷம் வந்து கண்டிப்பாக உன்னுடைய பொண்ணை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த அமானுஷத்தை என் பக்கமாக இழுக்கிறேன், அதனால தான் உன் பொண்ணுக்கு இதெல்லாம் நடக்குது, இந்த ஒரு தண்ணியை நீ குடிமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரேஷ்மா ரொம்ப தைரியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, என்னால் இந்த தண்ணியை குடிக்க முடியாது, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார்கிட்ட சண்டை போட்டுட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலேருந்து கிளம்பி வராங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் ரேஷ்மா வந்து கேட்குற மாதிரி இல்லை. இந்த ஆள் எது கொடுத்தாலும் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து, அம்மா ரொம்ப டயர்டாக இருக்குமா, எனக்கு தண்ணி கொடுமான்னு சொல்லி ரேஷ்மா அவங்க அம்மா கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க அம்மா வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. குடிக்கிறாங்க. குடித்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது வந்து அந்த சாமியார் கொடுத்த தண்ணியோடைய மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் தெரியுது. அதுக்கப்புறமா இவங்க கிளியராக தெரிஞ்சுக்கிறாங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய உயிர் பறி போகிறதுல யாருனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டிலிருந்து இன்றைக்கே கிளம்பணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு படுத்து தூங்குறதுக்காக போயிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலை வேலை தான், அதாவது நைட் ஆனால் தான் இவங்களுக்கு அமானுஷமான உருவங்கள் எல்லாம் தெரியுது, இந்த மாதிரி கனவுகள் எல்லாம் வருது. காலை வேளையிலே இவங்க போய் படுத்து தூங்க போயிருக்காங்க. நல்லா டீப் ஸ்லீப்பில் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கனவுல அதே சுடுகாட்டில் இவங்களுடைய மண்டையோட வச்சு சாமியார் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கான். சுற்றி நிறையா அமானுஷமான உருவங்கள் வந்து நின்று அழுதுகிட்டு இருக்குங்க. இன்ஃபேக்ட் அந்த சாமியார் இந்த மாதிரி எவ்வளோ பேரை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கான் அப்படின்றதுக்கு அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரூஃபாக இவங்களுக்கு வந்து தெரியுது. ஸோ இவங்க வந்து அந்த ஒரு கனவுலேருந்து எழுந்து உட்காந்தா இவங்களுடைய ரூம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 10-15 உருவங்கள் இப்படி அப்படி நடந்து போகிற மாதிரி வந்து லிட்ரலாக இவங்களுடைய கண்களுக்கு தெரியுது. இவங்களால அந்த ஒரு ஃபீலிங்லேருந்து வெளியே வரவே முடியல. ஆஹா, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே போய் பார்க்குறாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்களுடைய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணுறாங்க. பேக் பண்ணிவிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடனடியாக வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15 நாள் வந்து ரொம்ப கொடுமையான ஒரு ட்ரீட்மெண்ட், ரொம்பவும் உடம்பு வீக் ஆகிட்டு இருக்கு. ஸோ ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் இவங்க வந்து சரியாயிருக்காங்க. 15 நாள் கழித்து இவங்களுடைய தோழி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இவங்களால அந்த ஒரு விஷயத்தை டைஜஸ்டே பண்ணிக்க முடியலங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சாமியார் இருக்கான் இல்லையா, இவங்க வீட்டை விட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் இவங்க அப்பா அம்மா அந்த சாமியாரை போய் மீட் பண்ண போயிருக்காங்க. ஸோ அப்போ தான் அவங்க ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த அவங்க பார்க்குறாங்க. என்னென்னா, அந்த சாமியார் வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ இறந்து போன ஒரு சோகத்தை தாங்க முடியாமல் இவங்க அப்பா அம்மா 2 நாள் சாப்பாடு தண்ணி இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருந்திருக்காங்க. 2 நாள் கழித்து அவங்க 2 பேரும் அவங்களுடைய உயிரை அவங்களே எடுத்து இறந்துமே போயிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த ரேஷ்மானால் நம்பவும் முடியல, நம்பாமலும் இருக்கவும் முடியல. ஏன்னா அவங்க அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ அளவுக்கு மூட நம்பிக்கை அந்த சாமியார் மேலே வச்சுருந்தாங்க. அந்த ஒரு சாமியார் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு எப்படியெல்லாம் இவங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணால், அதுக்கப்புறம் ரேஷ்மாவை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப சேட் ஸ்டோரியை என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி சாமியார்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய மக்கள் ஏன் தேடி தேடி இந்த மாதிரி வந்து ஒரு ஏமாத்துறவங்க கிட்ட போய் மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சுத்தமாக தெரியல. ஏன்னா மூட நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப கொடுமையான விஷயங்க. ஒரு தடவை மூட நம்பிக்கைகளுக்குள்ளே நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னா அந்த மூட நம்பிக்கையிலிருந்து வெளியே வர்றது ரொம்பவும் கடினமான ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் ஒருத்தவங்க வந்து இது வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னா கூட அந்த பர்சன் கிட்ட நம்ம சண்டை தான் போடுவோமே தவிர அந்த பர்சனை நம்ம நம்பவே மாட்டோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இந்த ஒரு ஸ்டோரியோடைய முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரேஷ்மா இவ்வளோ பிரச்சனைகளுக்கு அப்புறம் கூட அவங்களுடைய வில் பவர்னால அந்த பிரச்சனைகளெல்லாம் சாதிச்சிருக்காங்க. என்னதான் பிளாக் மேஜிக்கு இது அது எல்லாமே இருந்தாங்க கூட, நிறைய அமானுஷங்கள் இவங்களுடைய கண்களுக்கு தெரிஞ்சாங்க கூட, அமானுஷங்கள் இவங்களுடைய உடம்புக்குள்ளே என்டர் ஆகணும்னு முயற்சி பண்ணாங்க கூட, அவங்களுடைய வில் பவரை வச்சு மட்டும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தோக்கடிச்சு இன்னைக்கு ஒரு நல்ல ஹாப்பியான லைஃபாக அவங்க வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவும் ப்ராமிசிங்காக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து இந்த பேயை பார்த்தா பயம், பேய் வந்து என்ன ஆக்கிரமிப்பு பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
என்னதான் பேய் இருக்கட்டுங்க, கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அதாவது ஒன் சுப்ரீம் பவர் கண்டிப்பாக இருக்குது. Where there is a negative, positive கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஃபோர்ஸ், மிகப்பெரிய பாசிட்டிவ் ஃபோர்ஸே என்ன தெரியுமா? நம்மளுடைய will power தான். கரெக்டாக இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அது நடக்கும். மனசார நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். அதுதான் will power. So உங்களுக்குள்ளவே ஒரு கடவுள் இருக்கார், அது யார் அப்படின்றத நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும். ஸோ உங்களுடைய வில் பவரை நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சிங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையிலிருந்தும் உங்களால் உங்களை காப்பாற்றிக்க முடியும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த ஒரு ஸ்டோரி ரொம்பவும் இன்ஃபர்மேட்டிவாக உங்களுக்கு ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு ஸ்டோரிக்கு ஒரு 3000 லைக்ஸ் அண்ட் 300 கமெண்ட்ஸ் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் ஒரு ஒரு கமெண்ட்டும் எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராகவே இருக்கும். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிவிடுவேன். இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், இல்லை என்னோட மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.